தென்காசியில் அமைந்துள்ள சிவாலயம் ஸ்ரீ காசி விஸ்வநாதர் திருக்கோவில் ஆகும். இது உலகம்மன் கோயில் என்றும் தென்காசி பெரிய கோவில் என்றும் அழைக்கப்படுகிறது. மன்னன் பராக்கிரம பாண்டியன் ஒன்பது நிலைகள் கொண்ட ராஜகோபுரத்தை நிர்மாணிக்க ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஏழில் கால்கோள் இட்டு இருபது ஏக்கர் பரப்பளவில் ஆலயத்தை கட்டி ஆயிரத்தி நானூற்றி அறுபத்தி ஏழில் கருவறையில் சிவலிங்க வடிவில் காசி விஸ்வநாதரை பிரதிஷ்டை செய்தான். ராஜகோபுர பணியை நிறைவு செய்ய பராக்கிரம பாண்டியனால் முடியவில்லை. அதை ஆயிரத்தி ஐநூற்றி பதினெட்டில் நிறைவு செய்தவர் பின்னர் வந்த குலசேகர பாண்டியன். ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி எட்டில் வரகுணராம பாண்டியன் ஆட்சிக்கு பிறகு வந்த வாரிசுகள் ஒற்றுமையின்றி சண்டையிட்டு கொண்டு அழிவை தேடிக்கொண்டனர். மிக அரிதான உரிமை முறை ஆவணங்கள் தென்காசி திருக்கோபுரத்தில் பாதுகாப்பாக மறைத்து வைக்கப்பட்டிருந்தன. அப்போது ஆட்சியை கைப்பற்ற வந்த கிழக்கிந்திய கம்பெனி வெள்ளையர் சூழ்ச்சி செய்து ஜமீன்தார்களுக்கும் பாளையக்காரர்களுக்கும் இடையே கலகம் உண்டாக்கி அவரவர் அடித்து கொண்டு அழிய வைத்தனர். இந்த சூழ்நிலையில் பாளையக்காரர் ஒருவரால் கோபுரத்துக்கு தீ வைக்கப்பட்டதில் ஆவணங்களும் கருவூலமும் அழிந்து கோபுரமும் சிதைந்து போனது. மொட்டை கோபுரமாகவே காட்சி தந்தது. பெருந்தலைவர் காமராஜர் ஆணைப்படி முக்கூடல் ஆர் ஆர் கருடலிங்க நாடார், தென்காசி வணிக பிரமுகர் பிச்சாண்டி செட்டியார், ஆலய மேலாளர் சோமசுந்தரம் பிள்ளையுடன் மதுரை சென்று பி டி ராஜனை தொடர்பு கொள்ள திருப்பணிக்குழு அமைக்கப்பட்டு மக்களிடமிருந்து ரூபாய் நாலரை லட்சம் வசூலானது. ஆனால் பிளவுபட்ட கோபுர பகுதியை இடித்து அகற்றவே ரெண்டரை லட்சம் செலவானதால் திருப்பணிகள் மட்டும் செய்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் குடமுழுக்கு செய்தனர். தென்காசி ஆலய திருப்பணிக்குழு தலைவராக ப சிவந்தியாதித்தனாரை மறைந்த முதல்வர் எம்ஜிஆர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று நவம்பர் ஒன்பதாம் தேதி நியமித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் அடிக்கல் நாட்டப்பட்டு ஆலய திருப்பணி தொடங்கியது. கட்டடக்கலை நிபுணர்கள் மொட்டை கோபுரத்தின் அடித்தளம் வலுவாக உள்ளதென ஆராய்ந்து தெரிவித்தனர். கோபுரத்தின் கல்காரமும் உறுதியாக உள்ளது. ஒன்பது நிலைகளையும் தயங்காமல் கட்டலாம் என்று நிபுணர்கள் குழு சான்று அளித்தது. கோபுரம் கட்டும் பணிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு நவம்பர் இருபத்தி எட்டில் தொடங்கப்பட்டது. ராஜகோபுரத்தின் முதல்நிலை கட்டுமான செலவுகளை திருப்பணிக்குழு தலைவரான ப சிவந்தி ஆதித்தனார் ஏற்றார். அடுத்தடுத்து நிலை கட்டுமான செலவுகளை திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில், பழனி தண்டாயுதபாணி திருக்கோயில், திருப்பரங்குன்றம் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில், மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோயில், திருத்தணி சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில், சமயபுரம் மாரியம்மன் கோயில் சார்பில் ஏற்கப்பட்டன.
எட்டாம் நிலைக்கான செலவுகளை தென்காசி வட்டார நாடார் சமுதாயத்தினர் ஏற்றனர். தனிப்பட்ட முறையில் பக்தர்கள் மற்றும் நிறுவனத்தார் பலரும் நன்கொடைகள் வழங்கினர். அடியமைத்து கொடுத்தவரே முடியினையும் முடிக்க வேண்டும் என்ற மரபின்படி ஒன்பதாம் நிலைக்கான செலவுகளை திருப்பணிக்குழு தலைவர் ப. சிவந்தி ஆதித்தனாரே ஏற்றார். கோபுரத்தின் உச்சியில் ஒவ்வொன்றும் நூற்றி பத்து கிலோ எடையுள்ள ஆறே முக்கால் அடி உயரம், இரண்டரை அடி குறுக்களவு கொண்ட பதினோரு செப்பு கலசங்களை நிறுவவும் செலவுகளை சிவந்தி ஆதித்தனாரே ஏற்றுக்கொண்டார். சிற்பக்கலை கலைமாமணி முத்தையா ஸ்தபதி தலைமையில் நந்தகுமார் நிர்வாகத்தில் உருவாக்கப்பட்ட இந்த ராஜகோபுரம் ஆயிரத்தி நூற்றி எழுபத்தெட்டு அடிகள் உயரம் கொண்டது. அடிமுதல் முடிவரை எண்ணூறு சுதை சிற்பங்கள் இதில் இடம்பெற்று வண்ணம் பூசப்பட்டுள்ளன. இந்த சிறப்புமிக்க ராஜகோபுரம் கட்டி முடிக்கப்பட்டதும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ஜூன் இருபத்தி ஐந்தாம் நாள் குடமுழுக்கு நடைபெற்றது. பின்னர் ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டிலும் ப. சிவந்தி ஆதித்தனாரே இந்த ஆலயத்தின் குடமுழுக்கை இரண்டாவது முறையாக நிறைவேற்றி ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் நடைபெற்ற குடமுழுக்கும் சில பிரச்சனைகளுக்கிடையே நடந்தேறியுள்ளது. உயர்நீதிமன்ற கிளை முதலில் இடைக்கால தடை விதிக்க பாதி ஏற்பாடுகள் முடிந்த நிலையில் கும்பாபிஷேகம் நடக்குமா நடக்காதா என்று பொதுமக்களிடையே ஒரு எண்ணம் நிலவியது. தடை நீங்கியதால் குடமுழுக்கு மிக மிக சிறப்பாக நடந்தேறியது. எல்லாம் சிவன் செயல். ஓம் நமச்சிவாய.